மக்களே பாருங்கள், இந்த கப்பல் வந்து நடுக்கடலில் நிற்கிது. இது மற்ற கப்பல் மாதிரி இல்லை. இதில் தான் வந்து பெட்ரோலியம், அதாவது கச்சா எண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க. சென்ட்ரல் ஹைட்டாக இருக்குது பாருங்கள், அதான் பில்லர். அது வந்துட்டு கீழே உள்ள நிலத்துல போயிட்டு ரொம்ப ஆழ்கடல் இது. அது வரைக்கும் அவங்க பைப்பை எடுத்துகிட்டு போய் ஊனிடுறாங்க. பாருங்க, இதான் கச்சா எண்ணெய். இப்போ இப்படி தான் அவங்க எடுக்கிறாங்க பாருங்கள். இது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷிப் இது. இது நாங்கள் பார்த்துருக்கோம், சிங்கப்பூர்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து ரிக் மாடல், அதாவது இது வந்து கார்கோ ஷிப். இது வந்து மூவ் ஆகிற டைப்பில் இருக்குது. நாங்கள் பார்த்ததெல்லாம் அந்த ரிக்கெல்லாம் மூவ் ஆகாது. அது ஒரு 3 பில்லர் வச்சு நிற்கும். இது வந்து கார்கோ ஷிப்லேயே வந்து சென்டரில் பில்லர் வச்சுருக்காங்க இவங்க. சென்டரில் கேப் வரும் போல், அது அந்த நிலத்து வரைக்கும் அதை பைப் ஊன்றதுக்காக. எப்படி இருக்குது பாருங்கள். ஆங்கர்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள். ஷிப்பில் ஃப்ரண்ட் சைட்லாம் பாருங்கள், எந்த ஆங்கருமே கிடையாது, பேக்லேயும் கிடையாது. இந்த கப்பலுக்கு கீழே நிறையா மீன்கள் நிற்கிது. அதுக்காக அந்த சின்ன சின்ன படகுலாம் பாருங்கள், மீன் பிடிக்க வந்திருக்காங்க. டே நைட்டு 2 டைமுமே இதில் மீன் நிற்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய உருவன்றதுனால இதோட நிழலை பிடிச்சிட்டு நிற்கும். நாங்களும் மீன் பிடிக்க தான் வந்தோம். பாருங்கள், எங்கள் போட்லேருந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த சின்ன போட்லாம் ரொம்ப லாங்லேருந்து வராங்க. அந்த அளவுக்கு இதில் மீன் இருக்குது. இதில் ஒர்க்கர்ஸ் ஒரு 500 பேர்கிட்ட இருக்கிறாங்கன்றாங்க. நைட்டில் தான் அதிகமாக இருப்பாங்கன்றாங்க. தெரியல, எந்த அளவுக்கு தெரியல, கேள்விப்பட்டேன். ஆனால் இதில் 500 பேர் இருக்கிற மாதிரி தெரியல, அது சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் சின்ன சின்ன போட்டு அந்த கேரை மீன் சுங்கன்னு சொல்லுவாங்க, அதை பிடிக்க வந்திருக்காங்க அவங்களாம். நாங்களும் சின்ன போட்டெலாம் வச்சுருக்கோம், எங்கள் எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கோம். ஓகே பாருங்கள், இந்த இடத்துக்கு வரணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ஓகே, thank you. நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். subscribe பண்ணுங்கள்.